வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமிக்கிற குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி இலக்கத்து வரிசைப்படி பாடல் 967 முத்து நவரத்னமணி என துவங்கும் மதுரை தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடிலும் மதுரை அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தத்ததன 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 தனதான முத்து நவரத்னமணி பக்தி நிறை சக்தியிடம் மொத்தகிரி முக்தி தரு என ஓதும். முத்து நவரத்னமணி பக்தி நிறை சக்தியிடம் மொத்தகிரி முக்தி தரு என ஓதும். முக்கண் இறைவர்க்கும் அருள் வைத்த முருகக் கடவுள் முப்பது முவர்க்க சுரர் அடிபேணி. முக்கண் இறைவர்க்கும் அருள் வைத்த முருகக் கடவுள் முப்பது முவர்க்க சுரர் அடிபேணி. பத்து முடி தத்தும் வகை பத்து முடி தத்தும் வகை போடு பத்து முடி தத்தும் வகை உற்றகணி விட்ட அரி பர்குணனை வெற்றி பெற ரதம் ஊறும். பச்சை நிறம் முற்ற புயல் அச்சம் வர வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. பத்து முடி பத்து பத்து முடி தத்தும் வகை உற்ற கனி விட்ட அரி பர்குணனை வெற்றி பெற ரதமூறும். பச்சை நிறம் முற்ற புயல் பச்சை நிறம் முற்ற புயல் அச்சம் வர வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. பக்தர் மனது உற்ற சிவம் அருள்வாயே. தித்திமிதி தித்திமிதி திக்குகுகு திக்குகுகு தைத்ததென தைத்ததென தென தித்திமிதி போடு தித்திமிதி தித்திமிதி திக்குகுகு திக்குகுகு தித்திமிதி தித்தி தித்திமிதி திக்குகுகு திக்குகுகு தைத்ததென தைத்ததென தென தித்திமிதி தித்தி தித்திமிதி தித்திமிதி திக்குகுகு திக்குகுகு தைத்ததென தைத்ததென தென திக்கு என்ன மத்தளம் இடக்கை துடி தத்ததகு செச்சரிகை செச்சரிகை எனாடும். திக்கு என்ன திக்கு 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 என மத்தளம் இடக்கை துடி தத்த தகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும். அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தினவ சித்தி அருள் சக்தி அருள் புரிபாலா அருள் புரிபாலா. தத்தனுடன் அத்த அத்த அத்தனுடன் ஆடும் அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தின் நவ சித்தி அருள் சக்தி அருள் புரிபாலா. அற்ப இடை தற்பம் அது முற்றுநிலை பெற்று வளர் அல்கனக பத்மபுரி பெருமாளே. அற்ப இடை அற்ப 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 இடை தற்பம் அது முற்றுநிலை பெற்று வளர் அல்கனக பத்மபுரி பெருமாளே.
பத்மபுரி பெருமாளே. தித்திமிதி தித்தி தித்தி தித்திமிதி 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 திக்குகுகு திக்குகுகு தைத்ததென தைத்ததென தெனனான திக்கு என மத்தளம் இடக்கை துடி தத்ததகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும் அத்தனுடன் அத்தனுடன் ஆடும் அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தின் நவ சித்தியருள் சக்தி அருள் புரிபாலா. அற்ப இடை அற்ப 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 இடை தற்பம் அது முற்றுநிலை பெற்று வளர் அல்கனக பத்மபுரி பெருமாளே. பத்து பத்து முடி பத்து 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 முடி தத்தும் வகை உற்ற கனி விட்ட அரி பர்குணனை வெற்றி பெற ரதம் ஊறும் ரதம் ஊறும் பச்சை நிறம் பச்சை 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 நிறம் உற்ற புயல் அச்சம் வர வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. பத்தர் மனது உற்ற சிவம் அருள்வாயே. பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. கனக பத்மபுரி பெருமாளே. பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. முத்துநவ ரத்னமணி பக்தி நிறை சக்தியிடம் மொத்தகிரி முக்தி தரு என ஓதும் முக்க நிறை வர்க்கும் அருள் வைத்த முருகக் கடவுள் முப்பது முவர்க்க சூரர் அடிபேணி. பத்து முடி பத்து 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 முடி தத்தும் வகை உற்றகணி விட்ட அரி பர்குணனை வெற்றி பெற ரதம் ஊறும் பச்சை நிறம் பச்சை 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 நிறம் உற்ற புயல் அச்சம் வர வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. தித்திமிதி தித்தி தித்தி தித்திமிதி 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 திக்குகுகு திக்குகுகு தைத்ததென தைத்ததென தெனனான திக்கு என மத்தளம் இடக்கை துடி தத்ததகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும் அத்தனுடன் அத்த அத்த அத்தனுடன் ஆடும் அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தி நவ சித்தியருள் சக்தி அருள் புரிபாலா. அற்ப இடை அற்ப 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 இடை தற்பமது முற்றுநிலை பெற்று வளர் அல்கனக பத்மபுரி பெருமாளே. பத்மபுரி பெருமாளே. கனக பத்மபுரி பெருமாளே. பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. முருகா, பத்து முடி தத்துமகை உற்ற கனி விட்டாரி பர்குணனை வெற்றி பெற ரதமூறும் பச்சை நிறம் உற்ற புயல் அச்சம் அறவைத்த பொருள் பக்தர் மனது உற்ற சிவம் அருள்வாயே முருகா. தித்திமிதி தித்திமிதி திக்கு குகு திக்கு குகு தைத்ததன தைத்ததன தெனனான திக்கு என மத்தளம் இடக்கை துடி தத்த தகு செச்சரிக்கை செச்சரிக்கை என ஆடும் அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தி நவசித்தி அருள் சக்தி அருள் புரிவாளா. அற்ப இடை தற்பம் அது முற்று நிலை பெற்றுவடர் அல்கனக பத்மபுரி பெருமாளே அரோகரா. பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். கருணையே உருவான எம்பெருமான் பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம்.
கனக பத்மபுரி பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். கருணையே உருவான பழனாபுரி ஆண்டவனுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.